குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. மகா பெரிவாளின் அறிவு கூர்மை, அவரது ஞாபக சக்தியின் திறமை உணர்த்தியது அவர் மேதை என்ற உண்மை, அதனால் பெருகியது அவரது மேன்மை. மகா பெரியவா சகலமும் அறிந்தவர் என்பதை பலர் அறிவதே இல்லை. இவர் என்ன வணங்கத்தக்க மகான்தானே என்றுதான் பலர் அப்பொழுது நினைத்து கொண்டிருந்தார்கள். அப்படி அலட்சியமாக எண்ணி வந்த ஒரு பெரிய கட்டிடக்கலைஞர் மகானிடம் பெற்ற அனுபவம் மிகவும் அபூர்வமானது. லண்டனில் கட்டிடக்கலை நுணுக்கங்களை நன்கு பயின்று தேர்வான முதல் இந்தியர்தான் சர்மா. அவருடன் வேறு ஒரு பொறியாளரையும் ஸ்ரீ மகா பெரிவாளிடம் ஓர் அறிவுரை பெற அனுப்பியிருந்தனர். அங்கே போகும் முன் சர்மாவின் மனதில் ஒரு இளக்காரமான எண்ணம் எழுந்தது. லண்டனில் முறைப்படி படித்து பயிற்சி பெற்ற நான் இங்கே ஒரு சந்நியாசியிடம் கட்டிடக்கலைக்கான அறிவுரை கேட்க நேர்கிறதே எனும் அலட்சிய மனோபாவத்துடன் சென்றார். கல்வி அவருக்கு கொடுத்த திமிர் உடலெங்கும் வியாபித்திருந்தது. ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தத்தின் எதிரில்தான் சங்கரமடம் உள்ளது. அதன் முகப்பில் கடலை பார்த்தபடி ஸ்ரீ ஆதிசங்கரரும் அவரது சீடர்களும் அமர்ந்திருப்பதான சிலைகளை நிறுவ வேண்டியிருந்தது. அதற்கான பணியில்தான் சர்மா ஈடுபட்டிருந்தார். அக்னி தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்பவர்கள் பார்வையில் படும்படியாக அந்த சிலைகளை அமைக்க எந்த கோணத்தில் தேர்வு செய்யலாம் என்று ஆலோசிக்கவே அவர் சர்மாவை வர சொல்லியிருந்தார். ஆனால் இவரிடம் வர நேர்ந்ததே என்றுதான் சர்மா முதலில் சலித்து கொண்டார். எல்லோரும் ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து கொண்டாடுகிறார்களே, அவரா இந்த பூஞ்சையான ஒல்லியான உடம்போடு உள்ள சந்நியாசி இந்த சின்ன விஷயத்திற்கு அறிவுரை சொல்ல கூப்பிட்டிருக்கிறாரே, இவருக்கு என்ன தெரியும்? மகான் முன் வந்து நின்ற அந்த மேதாவியின் மனதில் எண்ணங்கள் அப்போது ஓடியதாம். ஸ்ரீ பெரியவா நிதானமாகவும் தீர்க்கமாகவும் அவரிடம் பேச ஆரம்பித்தார். வாங்கோ, உங்களுக்கு நீளங்களை அளக்கிற அளவுகோலோட பேரெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் என்றார். இதென்ன இவர் அடிப்படையான கேள்விகளை கேட்கிறாரே என்ற எண்ணத்துடன் தெரியும் என்றார். என்னென்ன சொல்லுங்கோ ஸ்ரீ பெரியவா கேட்டார். அடி, கஜம், மைல் என்று அலட்சியமாக ஆரம்பித்து இன்னும் சில அளவுகளின் பெயர்களை சொன்னார். சிறிது நேரம் சென்றது. ஸ்ரீ பெரியவா மௌனம் காத்தார். அதற்கு பின் நிதானமாக இதுக்கு பேர் என்ன என்று தனது முழங்கையை செங்குத்தாக வைத்து பெரியவா அவரிடம் கேட்டார். முழம் என்று சொன்ன ஆர்கிடெக்ட் சற்றே சலிப்படைந்திருந்தார். இன்னும் சற்று நேரம் பொறுத்து மகான் தனது திருக்கரத்தை விரித்து காட்டிய பின் கேட்டார், இந்த அளவு என்ன?
ஜான் என்று பதிலளித்த சர்மா மனதில் அப்போது ஓடிய எண்ணம் இதுதான். இது என்ன சிறு பிள்ளைத்தனமான கேள்விகளாக இந்த சந்நியாசி கேட்க நாம் பதில் சொல்லும் நிலைமை உண்டாகிவிட்டதே, இந்த அழகில் இவரிடம் ஆலோசனை கேட்க வேறு வந்து நின்று கொண்டிருக்கிறோமே என்று அவரது மனம் தவியாய் தவித்தது. சற்று நேரம் அமைதியாக இருந்தார் மகான். இவரது பொறுமையை சோதிக்க நினைக்கிறாரோ என்னவோ. ஸ்ரீ பெரியவா கடைசியாக தன் திருக்கர விரல்களில் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் முழுமையாக விரித்து ஆர்கிடெக்டை பார்த்து, இந்த இடைப்பட்ட அளவுக்கு பெயர் என்ன என்று கேட்பதை போல, இந்த அளவுக்கு ஏதாவது பேர் இருக்கா, அப்படின்னா என்ன பேரு என்று கேட்டார். கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் எத்தனை நீளம் விரிக்கப்பட முடியுமோ அப்படி விரித்திருந்த மகான் அந்த நீளத்தின் பெயரை கேட்டதில் அதுவரை அலட்சியமாக நின்ற கட்டிடக்கலை கலைஞர் பதில் தெரியாத நிலையில் வாயடைத்து நின்றார். அவரது மமதையால் இது என்ன கேலி கூத்து, இப்படியும் நீள அளவு இருக்குமா, முழம் ஜான் என்றெல்லாம் தான் உள்ளது, ஒருவேளை ஸ்ரீமடத்து சமாச்சாரங்களில் பாரம்பரியமாக வழக்கில் இது போன்ற அளவுகளை எதற்காகவாவது குறித்து சொல்வார்களோ என்னவோ, அதைத்தான் இந்த சந்நியாசி நம்மிடம் கேட்கிறாரோ என்னவோ என்று அவர் நினைத்தார். கூடவே இப்படி பாமர அறிவுடன் ஒருவர் கேட்ட கேள்விக்கு தன்னால் பதில் சொல்ல இயலவில்லையே என்றும் நிதானம் இழந்தவராக அவர் நின்றார். மேலும் எதுவும் அவரால் பேச முடியவில்லை. அவர் பதில் சொல்லாமல் அமைதி காத்ததை மகான் விகல்பமாகவோ வித்தியாசமாகவோ எடுத்துக்கொள்ளவே இல்லை. எப்போதும் போல சகஜமாக, இதுக்கு பேர் கூப்பே அப்படின்னு சொல்லுவா, நீ படிச்சதில்லையா? சர்மாவின் மமதைக்கு பெரிய அடியாக மகானின் இந்த இதமான கேள்வி அமைந்தது. எனக்கு எல்லாமே தெரியும் என்ற கர்வத்துடன் அத்தனை நேரம் நின்ற மேதைக்கு இந்த சந்நியாசிக்கு தெரியாத விஷயமே இல்லை என்று மகானின் சக்தி அவருக்கு புரிய வைத்தது. மகானின் தனது வேலையை முடித்துக்கொண்டு தன் இருப்பிடம் திரும்பி முதல் வேலையாக கட்டிடக்கலையில் ஆரம்ப கட்ட புத்தகத்தை எடுத்து பார்த்தார். அதில் ஸ்ரீ பெரியவா சொன்னது போலவே கூப்பே என்ற பதத்திற்கு லீனியர் மெஷர்மெண்ட் என்று இருந்தது. திரு சர்மாவின் கரங்கள் ஸ்ரீ பெரியவாளின் திசையை நோக்கி தானாக குவிந்தன. அடுத்த நிகழ்வு, நீதி அரசர் திரு இஸ்மாயில் ஸ்ரீ மகா பெரியவரை அடிக்கடி நேரில் சென்று தரிசனம் செய்யும் பேறு படைத்தவர். மதம் ஒரு பொருட்டே அல்ல என்னும் கொள்கையை அவர் தீவிரமாக கடைபிடித்தவர். ஒரு குறிப்பிட்ட சந்திப்பின் போது ஸ்ரீ பெரிவாளிடம் கண்ட ஒரு விசேஷம் இவரை மிகவும் வியப்புக்குள்ளாக்கியது. அதை பற்றி மிகவும் விரிவாக ஒரு கட்டுரை எழுதினார். உலகம் போற்றும் இந்த மாமுனிவரை பற்றிய அக்கட்டுரையில் எந்த விதமான தவறும் இடம்பெறக்கூடாதே என்கிற எண்ணத்தினால் அது வெளிவருவதற்கு முன்பு ஸ்ரீ மகாபெரிவாளிடமே சமர்ப்பித்து அதற்கு அங்கீகாரம் பெற வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதனால் அக்கட்டுரையை முடித்த பின்னர் தனது நண்பரான ஸ்ரீ வாஞ்சிநாதன் அவர்களிடம் கொடுத்து அதை ஸ்ரீ பெரிவாளிடம் காட்டி உரிய அனுமதியை வாங்கி வருமாறு அனுப்பினார். திரு வாஞ்சிநாதன் அதை அப்படியே பெரிவாளிடம் கொடுக்க அதை நிதானமாக ஆர்வத்தோடு படித்த ஸ்ரீ மகா பெரிவா அதில் ஒரே ஒரு திருத்தம் மட்டும் செய்து அதை நீதி அரசரிடம் திருப்பி அனுப்பினார். என்ன திருத்தம் தெரியுமா? அதில் ஓரிடத்தில் 93 வயதை எட்டும் ஸ்ரீ மகா பெரிவாளுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டு இருக்கிறோமே என்றொரு சொற்றொடர் இருந்தது. அந்த இடத்தில் மட்டும் திருத்தி 3க்கு பதில் 92 என்பதாக மட்டும் ஒரே திருத்தம் செய்ய சொல்லியிருந்தார். இது எத்தனை பெரிய விஷயம் இல்லை என்றாலும் தன்னிடம் ஒரு கட்டுரையை படித்து காண்பிக்கும் போது அதில் சிறு பொருள் குற்றம் இருக்கக்கூடாதென்ற நேர்மையும் சிரத்தையும் கூடிய பெரிவாளின் மனப்போக்கை நீதி அரசர் உணர முடிந்தது. இந்த கட்டுரையை யாரை விட்டோ படிக்க சொல்லி ஒரு முறை கேட்டதோடு அதை திருப்பி அனுப்பியும் ஆயிற்று. அதை திரும்ப படிக்க ஸ்ரீ மகானிடம் வேறு பிரதியும் இல்லை. ஆனாலும் மறுநாள் பிற்பகல் 3 மணி அளவில் திரு வாஞ்சிநாதன் அவர்கள் நீதி அரசரை நீதிமன்றத்தில் இருந்தபோது தொலைபேசியில் அழைத்து சொன்ன விஷயம் இதுதான். எனக்கு காஞ்சி மடத்திலிருந்து தொலைபேசி மூலம் ஒரு தகவல் வந்தது. என்னை உடனே வரும்படி சொன்னார்கள். என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒருவேளை நான் நேற்று ஸ்ரீ பெரிவாளிடம் காட்டிய உங்கள் கட்டுரை சம்பந்தமாக ஸ்ரீ பெரியவா ஏதாவது சொல்வதாக இருக்கலாம். நான் இப்போது காஞ்சி செல்கிறேன். நான் திரும்பி வந்து தகவல் சொல்லும் வரை நீங்கள் கட்டுரையை எந்த பத்திரிகைக்கும் கொடுத்துவிட வேண்டாம் என்று வாஞ்சிநாதன் சொல்ல நீதி அரசரும் அதை ஏற்றுக்கொண்டார். திரு வாஞ்சிநாதன் காஞ்சி சென்று திரும்பினார். இஸ்மாயில் அவர்கள் தனது கட்டுரையில் இந்து மதம் என்கிற பெயர் 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் தான் வந்தது என்று எழுதியுள்ளார். நானும் அப்படித்தான் அவரிடம் சொல்லியிருக்கிறேன். ஆனால் நான் சொன்னது தவறு. இந்தியாவிற்கு வெளியே இருந்து வந்தவர்கள் அனைவரும் இந்திய மக்களோடு சேர்ந்து தங்கிவிட்டார்கள். ஆகையினால் இந்திய மக்களுடைய மதத்தின் பெயர் என்னவென்று சொல்வதற்கு அவர்களுக்கு அவசியம் ஏற்படவில்லை. மாறாக முதன் முதலில் இந்தியாவின் மேல் படையெடுத்து திரும்பியவன் அலெக்சாண்டர். அவன் சிந்து நதிக்கரை வந்து திரும்பிவிட்டான். சிந்து என்ற நதியின் பெயரே அந்த நதி பிரதேசத்தில் வாழ்ந்த மக்களுடைய மதத்தின் பெயராக இந்து மதம் என்றானது. அலெக்சாண்டர் காலம் BC 323. ஆகவே இந்த மதம் என்னும் பெயர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வந்துவிட்டது. நான் தான் தவறுதலாக 200 ஆண்டுகள் என்று சொன்னதை இஸ்மாயில் அப்படியே எழுதிவிட்டார். என்றாலும் இதை பற்றி இக்கட்டுரையில் இப்போது சேர்ப்பது சரியாகாது. வேண்டுமானால் ஃபுட் நோட் என்று அடிக்குறிப்பில் இதை போட்டுக்க சொல்லு என்று பெரியவா சொன்னதை அப்படியே நீதி அரசரிடம் திரு வாஞ்சிநாதன் சொன்னார். நீதிபதியான இஸ்மாயில் அவர்களுக்கு ஸ்ரீ பெரியவாளின் நேர்மையை பற்றி புரிந்ததில் மெய் சிலிர்ப்பு உண்டாகியது. கட்டுரையின் பிரதி கூட இல்லாமல் தனது அபார நினைவாற்றல் ஆற்றலினால் மட்டுமே ஸ்ரீ பெரியவா கட்டுரையை தன் மனதில் பதித்து அதில் எந்த தவறும் ஏற்பட்டுவிடக்கூடாதே என்று எடுத்துக்கொண்ட சிரத்தையை எண்ணி ஒரு புறம் வியந்தார் திரு இஸ்மாயில். இரண்டாவதாக கட்டுரையில் இடம்பெற்றிருந்த தகவலை திருத்துமாறு சொல்லி அதை அப்படியே கட்டுரையில் திருத்தி எழுத சொல்லியிருக்கலாம். ஆனால் அது நடந்த சம்பவத்திற்கு மாறாகும். அதாவது முதலில் காட்டப்பட்ட போது கட்டுரையை ஒப்புக்கொண்டு அங்கீகரித்து மறைக்கப்பட்டு பிறகு திருத்தம் சொல்லித்தான் அதை மாற்ற சொன்னதும் தெரிவிக்கப்படாமல் விடுபட்டுவிடும். கட்டுரையை மாற்ற வேண்டாம், வேண்டுமானால் ஃபுட்நோட் போட்டுக்கொள்ள சொல் என்று மகான் சொன்னதில் ஒளிரும் உண்மையின் பிரகாசத்தினை எப்படி தாங்கிக் கொள்வது என்று இஸ்மாயில் ஸ்லாகித்து சொல்கிறார். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கொஞ்சம் கூட உண்மைக்கு மாறாக இருக்கக்கூடாது என்று பெரியவா கொண்டிருக்கும் அபார குணத்தை இஸ்மாயிலின் இந்த சம்பவத்தின் மூலம் அனுபவித்ததாக சொல்கிறார். ஆனாலும் இஸ்மாயில் கட்டுரையில் கையெழுத்து பிரதியில் முன்னர் எழுதியிருந்த 200 ஆண்டுகளுக்கு முன் என்பதை 2000 ஆண்டுகளுக்கு என்று மாற்றியே அச்சிட கொடுத்து விட்டதாக கூறுகிறார். இக்கட்டுரையிலும் திரு இஸ்மாயில் ஸ்ரீ மகா பெரியவாளிடம் அவர் கண்ட ஒரு அபூர்வ திறமையை விளக்குகிறார். அந்த ஆண்டில் இவர் எழுதி வெளிவந்த கம்பன் கண்ட சமரசம் மற்றும் 3 வினாக்கள் ஆகிய நூல்களை ஸ்ரீ பெரியவா அவர்களின் பார்வைக்கு வைத்து எடுத்து சென்றார். ஸ்ரீ பெரியவா கம்பன் கண்ட சமரசம் என்னும் நூலை தன் திருக்கரங்களில் எடுத்து சமரசம் என்னும் சொல்லில் தன் விரலை பதித்து சமய ஒற்றுமைப்பாட்டை பற்றி எழுதியிருக்கிறீர்களா என்று கேட்டார். கம்பன் காப்பியத்தில் சைவ வைணவ பூசல்களை கண்டிக்கும் இடங்களை எடுத்துக்காட்டி எழுதியுள்ளேன் என்று பாடல்களை நீதியரசர் காட்டினார். நூலின் 17ஆம் பக்கத்தில் இடம்பெற்ற பாடலை கேட்டவுடன் இதனோடு ஒத்த ஒரு கம்பராமாயண பாடலை பெரியவா தன் ஞாபகத்திற்கு கொண்டு வர எத்தனிப்பது போல காட்டிக்கொண்டார். நினைவிற்கு வரவில்லை என்று தன் கையினால் தலையில் தட்டி கொண்டு முயற்சிப்பது போல அவரது திருவிளையாடல் தொடர்ந்தது. அந்த பாட்டிலே பார் முதல் பஞ்சபூதமும் வேறுபாடுற்ற மக்கள் என்றெல்லாம் வருமே, நினைவு வருகிறதா என்று பெரியவா கேட்க கம்பராமாயணத்தில் பல ஆராய்ச்சிகள் செய்து புலமை பெற்று இருந்தவரான நீதிபதிக்கு அப்பாடல் நினைவுக்கு வரவில்லை. கையில் வில் ஏந்தி என்றும் அப்பாட்டில் வரும் என்று பெரியவா இன்னும் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொன்னார். ஆனால் இவருக்கு தான் எழுதிய நூலில் இன்னொரு பாடலில் கை வில் ஏந்தி என்று வருகிறதை சொல்ல முடிந்ததே அன்றி அந்த பாடலில் ஸ்ரீ பெரியவா குறிப்பிடும் பாடலை எடுத்து சொல்ல முடியவில்லை. கம்பராமாயணம் பிரதி கிடைத்தால் பாடலை கண்டுபிடிக்கலாம் என்று நீதி அரசர் சொன்னார். ஆனால் பெரியவாளோ பொன்விழா மாலை இருக்கா, அதை எடுத்துன்னு வாங்கோ என்று மடத்து சிப்பந்தியிடம் சொல்ல சில நிமிடங்களில் அப்புத்தகத்தின் பிரதி ஒன்று பெரியவாளிடம் தரப்பட்டது. பல நூல்களில் அத்வைதம் பற்றி குறிப்புகளை கட்டுரையாக கொண்ட மாலை அது. அப்புத்தகத்தில் கம்பராமாயணத்தில் அத்வைதம் என்கிற கட்டுரையில் சுந்தரகாண்டத்திற்கு ஒரு பாடல் கொடுக்கப்பட்டிருந்தது. பெரியவா அதைத்தான் குறிப்பிட்டு காட்டினார். அப்பாடலில்தான் ஸ்ரீ பெரியவா குறிப்பிட்ட பூதம் ஐந்தும் வேறுபாடுள்ள வீக்கம் கைவிரல் ஏந்தி என்ற தொடர்கள் வருகின்றன. கம்பராமாயணம் தனக்கு ஓரளவு தெரியும் என்று தான் கொண்டிருந்த அகந்தைக்கு சரியான அடியாக இச்சம்பவம் அமைந்ததாக நீதிபதி கூறினார். 92 வயதில் 37 ஆண்டுகளுக்கு முன் வெளியிடப்பட்ட நூலிலிருந்து ஒரு பகுதியில் காணும் பாடலை ஸ்ரீ பெரியவா தேடி எடுத்தாற் போல காட்டி விளையாடியதில் நோக்கமும் நீதி அரசருக்கு புரிந்திருக்கலாம் இல்லையா? இப்பேற்பட்ட ஸ்ரீ பெரியவாள் எனும் தெய்வம் உலக மக்களுக்கு அருளையும் பொருளையும் சர்வ மங்களங்களையும் அருளி கொண்டிருப்பது வியப்பே அல்ல என்ற உண்மையை உணர்ந்து நாம் அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.